கோலோச்சி ஆளக் கண்டு எல்லாம் துறந்து விட்டு போராட வந்தவராம். பொல்லா கிழவன் அல்லவா, அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா. பொல்லா கிழவன் அல்லவா, பெரியார் சொல்லா கிழவி அல்லவா. பொல்லா கிழவன் அல்லவா, அவர் பேர் சொல்லா கிழவி அல்லவா. முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா. எமை எள்ளி நகைத்திருத்தே தள்ளி இருத்தி வைத்தார் தொல்லை வழக்கொழித்தவா. முள்ளில் முகம் துடைத்து வில்லில் இசை படித்து சொல்லில் சுடர் வளர்த்தவா. எமை எள்ளி நகைத்திருத்தே தள்ளி இருத்தி வைத்தார் தொல்லை வழக்கொழித்தவா. பெரியார் பொல்லா கிழவன் அல்லவா, அவர் பெயர் சொல்லா கிழவி அல்லவா. கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவி பூங்குன்றன் அவர்களை மேடை கிடைக்கின்றோம். கிட்டா புதையல் அல்லவா, அவர்கள் பட்டால் விரியும் அல்லவா. கிட்டா புதையல் அல்லவா, அவர்கள் பட்டால் விரியும் அல்லவா. கொட்டும் மழை நனைந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடை பயின்றவா. கொட்டும் மழை நடந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடை பயின்றவா. நலம் கெட்டே உடல் தளர்ந்தும் சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சிறை புகுந்தவா. கொட்டும் மழை நனைந்து சொட்டும் வெயில் கடந்து எட்டி நடை பயின்றவா. நலம் கெட்டே உடல் நனைந்து சொட்டும் நீர் சுமந்தும் சிட்டாய் சிறை புகுந்தவா. பெரியார் கிட்டா புதையல் அல்லவா, அவர்கள் பட்டால் விரியும் அல்லவா. சொட்டும் தேன் அல்லவா, இழிவை கொட்டும் தேள் அல்லவா. கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா. கட்டும் கோயில் செல்ல கிட்டா உரிமையினை பட்டா போட்டு தந்தவா. எமை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டி சாய்த்த நல்லவா. எமை தொட்டால் தீட்டு என்ற முட்டாள் வேதியத்தை முட்டி சாய்த்த நல்லவா. பெரியார் பொல்லார் கிழவன் அல்லவா, அவர் பேர் சொல்லார் கிழவி அல்லவா.